அனைவருக்கும் வணக்கம். இது Manarkeni. TNPSC group 4 July 12 சனிக்கிழமை நடக்கவிருக்குது. எல்லாருமே ரொம்ப தீவிரமாக அந்த தேர்வுக்கு தயாராகிட்டீங்க அப்படின்றது எனக்கு தெரியும். எனக்கு தெரிந்த சில விஷயங்களை மட்டும் சொல்லிவிட்டு ஒரு சின்ன வீடியோ போட்டால் நிறைவாக இருக்கும் அப்படின்ற அடிப்படையில் இந்த வீடியோ நான் போடுறேன். ஏன்னா இந்த குரூப் 4 பற்றி பேசாமல், இந்த குரூப் 4 பற்றி நான் தொடங்காமல் இந்த நாட்கள் வந்து முடியாது. ஏன்னா ரொம்ப பக்கம், இன்னும் ஒரு நாள் தான் இருக்குது. ஒரு டே ஒரு நைட் மட்டும்தான் வந்து இருக்குது. ஸோ உங்களுக்கான ஒரே ஒரு சின்ன விஷயத்தை மட்டும் நான் சொல்லிவிட்டு ஒரு விஷ் பண்ணிக்கலாம் அப்படின்றதுக்காக இந்த வீடியோ நான் போடுறேன். தொடர்ந்து குரூப் 2, குரூப் 4, குரூப் 2A எல்லாவற்றையும் நம்ம ஃபாலோ பண்ணி கட் ஆஃப்லேருந்து கலந்தாய்வு, கவுன்சிலிங் அப்போ அந்த கைட்லேருந்து எல்லாமே நம்ம பண்ணிகிட்டு இருந்தோம். ஸோ அந்த ப்ரிடிக்ஷன், அந்த PSTM மாதிரியான விஷயங்கள்லேருந்து எல்லா கிளாரிஃபிகேஷனையும் நம்ம தொடர்ந்து நம்ம கொடுத்துட்ருந்தோம். அந்த அடிப்படையில் இந்த குரூப் 4ஐயும் நான் ஃபாலோ பண்ணுறதுக்கு நான் தயாராகிட்டேன். ஸோ வீடியோ வந்து மறக்காமல் பாருங்கள், ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க, நிச்சயமாக உதவும். என்ன அப்படின்னா ஒன்றுமில்லை, 170 இதை மட்டும் செய்யுங்க அப்படின்னு நான் சொல்லியிருக்கிறேன். நிச்சயமாக உங்களால் முடியும். சில விஷயங்களை மட்டும் நான் சொல்கிறேன். கடைசி டிப்ஸ் தான் இது, உண்மையாகவே கடைசி டிப்ஸ் தான். என்ன அப்படின்னா, இவ்வளோ நாட்கள் நம்ம படிச்சிட்டோம், லட்சக்கணக்கான பேர் வந்து எழுதினாலும் கூட அறிவிக்கப்பட்ட அந்த பணியிடங்களில் வந்து அந்த ஒரு பணியிடம் அப்படின்றது அது நமக்கானது தான் அப்படின்ற ஒரு நம்பிக்கையோடு போங்க. குரூப் 4 பொறுத்த மட்டும் ரொம்ப எளிமையாக இருக்கும் அப்படின்ற மாதிரி அந்த கொஷின் வந்து இருக்கும், அந்த தோற்றத்துக்கு வந்து இருக்கும். ஆனால் உள்ளே நுழைஞ்சாதான் தெரியும் அது எவ்வளோ ஒரு ஆழத்தோடு இருக்கும் அந்த கொஷின்ஸ் அப்படின்னு உங்களுக்கு தெரியும். ஆல்மோஸ்ட் நீங்கள் எல்லாருமே ஓரளவு கவர் பண்ணியிருப்பீங்க. ஜென்ரலை விட்டுருங்க, பொது தமிழையும் கணிதத்தையும் பாருங்கள், திறனறியும் வந்து பாருங்கள். இது ரெண்டும் தான் வந்து ஸ்கோர் பண்ணக்கூடியது. 95+ வந்து கன்ஃபார்மாக எடுத்தே ஆகணும். ஏன்னா போஸ்டிங் இந்த முறை ரொம்ப ரொம்ப கம்மி, 4000 மட்டுமே. அது அதிகமாகும், அது அடுத்த விஷயம், சரிங்களா? அது அப்புறம் அது. ஆனால் 95+ வந்து கண்டிப்பாக போட்டே ஆகணும். மேக்ஸ்லேயும் அதே மாதிரி தான், ஆல்மோஸ்ட் 22, 23 எடுக்கணும், நம்ம கன்ஃபார்மாக எடுக்கணும். ஜென்ரல் விட்டுருங்க. ஜென்ரல் வந்து எல்லாருமே வந்து நார்மலாக தான் வந்து பண்ணுவாங்க. எங்கே கேட்பாங்க என்ன ஏதுன்னு தெரிஞ்சாலும் கூட நல்லா சிறப்பாக படித்தவர்கள் வந்து ஜென்ரல் வந்து பண்ணுவாங்க. ஆனால் காம்படிஷன் அப்படின்றது வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கும் தெரியும், அது பொது தமிழும் திறனறியும் தான் வந்து பார்த்திங்கன்னா காம்படிஷன். ஸோ அதில் வந்து ரொம்ப தெளிவாக ரொம்ப கவனமாக இருங்க. ஸோ என்ன டிப்ஸ் அப்படின்னா, நாளை இரவு நன்றாக தூங்குங்க. முதல்ல நல்ல ஃப்ரெஷ்ஷான மைண்டோட சனிக்கிழமை வந்து போங்க. அந்த ஃப்ரெஷ்ஷான மைண்டு தான் வந்து பார்த்திங்கன்னா இதை ரிவிஷன் பண்ணோம், அதை ரிவிஷன் பண்ணோம், இன்னும் அது பெண்டிங் இருக்குது, இது பெண்டிங் இருக்குது, நம்ம ஒன்றும் நடக்க போகிறதில்ல. இனிமேல் இன்னும் ஒரே ஒரு நாள் இருக்குது. நிச்சயமாக நீங்கள் படித்தது அத்தனையுமே ரிஃப்ளெக்ட் ஆக போகுது, தேர்வில் வந்து ரிஃப்ளெக்ட் ஆக போகுது. அதனால் எந்த பதற்றமும் இல்லாமல் ரொம்ப அமைதியாக நல்லா தூங்குங்க. சனிக்கிழமை காலையில் போங்க, அந்த ஃப்ரெஷ்ஷான மைண்டோடு அந்த தேர்வை வந்து அணுகுங்க.
ஓஎம்ஆரை முதல்ல வந்து பார்த்திங்கன்னா சரியாக வந்து பூர்த்தி பண்ணிக்கோங்க. வினாத்தாளோட எண்ணை வந்து சரியாக போடுங்க. அதே போல் உங்களுடைய கையெழுத்தை வந்து தேர்வரினுடைய கையொப்பம் அப்படின்ற இடத்துல போட்டுட்டிங்களா அப்படின்றதுல கவனமாக இருங்க. அந்த ஓஎம்ஆருக்கு 5 நிமிடங்கள் அதற்கு மட்டுமே கொஷினை வந்து பதட்டப்படாதீங்க. ரொம்ப என்ன சொல்கிறது, ரொம்ப பதற்றமான மனநிலையில் வந்து இருக்காதீங்க. ஏன்னா நிறைய தேர்வுகளில் வந்து மிக நன்றாக தேர்வு எழுதி விட்டு வந்தவர்களெல்லாம் நான் கையெழுத்து போட்டேனான்னு தெரியல, இன்விஜிலேட்டர் சைன் வந்து போட்டாரான்னு எனக்கு தெரியல, மிஸ் ஆகிடுச்சோன்னு எனக்கு பயமாக இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு இந்த எக்ஸாமோட ரிசல்ட் வர வரைக்கும் புலம்புனதை வந்து நான் பார்த்துருக்குறேன். அதனால் ஓஎம்ஆருக்கு வந்து 5 நிமிடங்களை ஒதுக்கிட்டு உங்களுடைய கையெழுத்தையும் இன்விஜிலேட்டரோட கையெழுத்தையும் வந்து சரியாக பார்த்துக்கோங்க. வினாத்தாளனுடைய எண்ணை வந்து சரியாக போட்டுக்கோங்க. இதுதான் வந்து முதல் உங்களுடைய பதற்றத்தை வந்து தணித்து விட்டு தேர்வறையில் வந்து உட்கார்ந்துருங்க. அதே போல் வந்து பார்த்திங்கன்னா நிச்சயமாக நான் சொல்கிறேன், இவ்வளோ கடின உழைப்பை வந்து நீங்கள் கொடுத்துட்டீங்க, உங்களுக்கு போஸ்டிங் இல்லாமல் வேறு யாருக்கு வந்து வரப்போகுது அப்படின்ற ஒரு மனநிலையோடு இருங்க. நிச்சயமாக நம்ம தான் வந்து அடிக்க போகிறோம், அதில் எந்த மாற்றமும் கிடையாது. 170+ அப்படின்றது வந்து அதுக்கான தாரக மந்திரம் என்ன அப்படின்னா, போன எக்ஸாமு அதுக்கு முன்னாடி எக்ஸாமு எத்தனையோ மாதிரி தேர்வுகளில் வந்து எழுதியிருப்பீங்க, அது உங்களுக்கும் தெரிந்தது தான். அந்த டிப்ஸு வந்து உங்களுக்கும் தெரிந்தது தான். என்ன அப்படின்னா, தயவு செய்து தெரிந்த கேள்விகளுக்கு வந்து தெரிந்த கேள்விகளை வந்து தவறு பண்ணாதீங்க. அதுதான் வந்து 170க்கான ப்ளஸ்க்கான ஒரே வழி. ஏன்னா பல மிஸ்டேக்ஸ் வந்து நம்ம பார்த்துட்டோம், பல முறை நம்ம பார்த்துட்டோம், பல எக்ஸாம்ஸ் வந்து நம்ம பார்த்துட்டோம். 170, 168, 169 அது பக்கம் வர வேண்டி அந்த போஸ்டிங் எடுக்க வேண்டிய ஒரு கொஷின்ஸை போட வேண்டிய நேரத்தில் நம்முடைய கேர்லெஸ் மிஸ்டேக்னால ரொம்ப ரொம்ப சின்ன லாஜிக்காக இருக்கும், ரொம்ப ரொம்ப சின்ன ட்ரிக்கு தான் வந்து அதில் இருக்கும். ரொம்ப ஆழமெல்லாம் வந்து யோசிக்க வேண்டிய அந்த இது இல்லாமல் ரொம்ப மேலோட்டமாக இருக்கக்கூடிய கேள்விகளுக்கு கூட தவறாக வந்து விடையளிக்கக்கூடிய அந்த மனநிலை இருக்குது பார்த்தீங்களா? அது எதனால் வருது அப்படின்னா அந்த பதற்றத்தினால தான் வந்து வருது அப்படின்றத புரிஞ்சுக்கோங்க. அந்த கேள்விகளுக்கு தெரிந்த கேள்விகளை மட்டும் தவறு பண்ணாதீங்க. தவறு பண்ணீங்க அப்படின்னா ஒவ்வொரு எக்ஸாம்லேயும் வந்து பார்த்திங்கன்னா 6லேருந்து 7 கொஷின்ஸ் வந்து தொடர்ந்து தவறு பண்ணுறோம். யார் அப்படின்னா கன்சிஸ்டன்சியாக படிக்கிறவங்களுக்கான வீடியோ இது, தொடர்ந்து படிச்சுட்டு இருக்கிறவங்களுக்கான வீடியோ. 2 மார்க், 3 மார்க், 4 மார்க், 5 மதிப்பெண்கள் வந்து விட்டவர்களுக்கான வீடியோவாக இது வந்து நான் பதிவிடுறேன். ஃப்ரெஷ் கேண்டிடேட்ஸ் வந்து ரொம்ப சிறப்பாக வந்து படித்தவங்களுக்கும் இது வந்து உபயோகமாக இருக்கும். பதற்றப்படாமீங்க. தெரிந்த கேள்விகளை மட்டும் நீங்கள் வந்து தவறு பண்ணாமல் சரியாக அடிச்சிங்க அப்படின்னா 170 அப்படின்றது சர்வசாதாரணமாக வரும். நிச்சயமாக உங்களுக்கு வந்து போஸ்டிங் வந்து கண்டிப்பாக கிடைக்கும் அப்படின்றதுல மாற்றம் இல்லை. ரொம்ப தைரியத்தோடு நாம் படித்தது நிச்சயமாக உதவும் அப்படின்ற ஒரு நம்பிக்கையோடு இந்த தேர்வை வந்து எதிர்கொள்ளுங்க. அனைவருக்குமே வாழ்த்துக்கள். தொடர்ந்து இணைந்திருப்போம். நன்றி, வணக்கம். மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. நன்றி.